Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் இன்னைக்கு சுவையான தூத்துக்குடி மக்ரோனி பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. நம்ம வந்து என்ன சொன்னால் கேக்குக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், பேர் எழுதுவோம், அது வந்து டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி. இப்போது ஒரு கோனில் இந்த ஒயிட்டு கிரேவி, என்ன கிரேவி அது? அது வந்து எக்கோட ஒயிட்டு, ஐஸ் இல்லாமல், ஐஸ் ஃப்ரிட்ஜில் இருந்தால் எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சு வெளியே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த கூலிங் போயிடணும். அப்போ வந்து எக்கோட ஒயிட்டு அதை நல்லா ஃபீட் பண்ணிக்கிட்டு, மிஷின் இருந்தால் மிஷினில் ஃபீட் பண்ணலாம், இல்லை நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இது வச்சுருப்போம்ல தயிர் கடையில் மத்தோ, இல்லை நம்ம சாதாரணமாக முட்டையை அடிக்கிற ஸ்ப்ரிங்கோ, அதில் அடிச்சுட்டு நல்லா அடிச்சுட்டு அப்புறம் நல்ல சுகர் இருக்குல்ல, ஒன்று சுகர் நைஸாக இருந்தால் அப்படியே போடலாம், பெருங்கொண்ட சுகராக இருந்தால் கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். அதனோட சேர்த்து கிரேவி என்ன, நம்ம எம்மியான முந்திரி பருப்பு அது போட்டால் நல்லா, அதுக்கு ஒரு எப்போவுமே ஒரு பே ஒரு பொருளுக்கு வந்து ஒரு மாவு சத்து வேணும்ல. நல்லா அப்படியே என்ன சொல்கிறது, எக்கு ஒயிட்டை நல்லா அப்படியே நுர மாதிரி, பால் நுர மாதிரி அடிச்சுட்டு அப்புறம் அதோட சுகர் போட்டு அடிச்சுட்டு அதை ஸ்பூன்லேருந்து போட்டால் என்ன ஆகணும், இந்த பக்கம் அந்த பக்கம் விழுகக்கூடாது, அப்படியே நிற்கணும் ஸ்டாண்டிங்காக. அப்போது நல்லா அடித்தாச்சுன்னு அர்த்தம். அதில் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பை ரொம்ப நைஸாக அரைக்காமல் சும்மா நம்ம ஆப்போசிட் மிக்சிலேயோ எப்படியோ நைஸாக, ஆனால் முந்திரியும் தெரியக்கூடாது, ஒன்று ரெண்டாவும் அரைக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சிட்டு அதையும் போட்டு நம்ம ஒரு பேப்பரில் அழகாக வச்சு, நம்ம வீட்டில் இது இருந்தால் அவன் இருந்தால் அவனில் வைக்கலாம், அவன் இல்லைன்னா நம்ம இருக்கவே இருக்குது தோச்சட்டி இல்லை குக்கர் மைல்டு. ஏன்னா அது சுகர் சேர்ந்துருக்குல்ல, ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், இல்லாட்டி கரிஞ்சு போயிடும்பா. அது வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டாலும் இது நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறப்போ அது ஒரு வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணணும், நம்ம திறந்து திறந்து பார்த்துக்கலாம். வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இல்லை two and half hour mild, எவ்வளோ மைல்டு இருக்கோ. இது இட்லி மாதிரிலாம் வெம்மாப்பட்டு போகாது, இதுக்கு வந்து ரொம்ப தம் கம்மியாக தான் தணல் வேணும். நம்ம அவன்லேயோ நம்ம வந்து குக்கர்லேயோ இல்லை தோசைச்சட்டிலேயோ நம்ம அதில் சில்வர் பிளேட் வச்சு அது இது மா வச்சா மைக் இது என்ன மக்ரோனி ரெடி. ஆ ரொம்ப அருமையாக இருக்குல்ல, வெரி நைஸ், சூப்பர். ஆ ரெடி ஆகணும்னு சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க வாங்க, இன்னொன்று பாருங்களேன், நம்ம உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி இது.
ஓப்ப அது ஓப்பன் பண்ண வராதா? வந்துச்சா? அது ஓப்பன் பண்ணு, அது ஓப்பன் பண்ணுங்க. இது பாருங்க, இது சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு நம்ம ஊரில் எப்படி இருக்கும்? வெளியே வந்து டார்க் ரோஸாக இருக்கும், உள்ள ஒயிட்டாக இருக்குது. ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி கிழங்கு. இங்கே ஸ்வீட் பொட்டேட்டோ ஃபாரின்ல இதனோட பேர். அது ஓப்பன் பண்ணணும். இந்த இருக்குல்ல ஸ்வீட் பொட்டேட்டோ. ம் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ தான் அது. ஃபிங்கர் ஃபிங்கராக இருக்குல்ல. ம் வெரி நைஸ் இல்லை? இங்கே பாருங்களேன். அடுத்து இது என்னது?
அது அது வடியுது.
இன்னொரு ஐட்டம் இருந்துச்சுப்பா. அந்த ஐட்டம் காணோம்ப்பா. இன்னொரு ஐட்டம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, அதை காணுமே. இது என்னது? இது என்ன பேஸ் சொல்லுங்க? இது வந்து பேன் கேக். அந்த பேன் கேக் ரெடி ஆகணும்னு சொல்கிறேன். நம்ம அந்த முட்டையோட ஒயிட் எல்லாம் எடுத்தோம்ல, எல்லோ என்ன பண்ணுறது? வேணும்னா ஆம்லெட் போட்டு சாப்பிடலாம், இல்லாட்டி அதோட நம்ம அதை நல்லா ஃபீட் பண்ணி அதோட மைதா மாவு நல்லா அடித்து அதோட நல்லா நமக்கு சுகர் இப்போ வேண்டான்னா வெல்லம், வெள்ளை கலர் வெல்லம் அது போட்டு நல்லா ஃபீட் பண்ணி நம்ம இதில் ஊற்றுனா, பேன் கேக்கில் ஊற்றுனா பேன் கேக் ரெடி.
ட்ரேலே இல்லை, வேறு ட்ரே இல்லை. ஆஹா, அது வடியுது. சரி, ஷீட்.
ஆ இந்த வரைக்கும் அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. அது காமிக்கிறேன். அப்போ தான் ஆயில்லையும் போடலாம். இது வந்து ஏர் ஃப்ரைங்கிறாங்க, இதுலேயும் போடலாம். ஆ நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். இதான் இங்கே தெரியுதா? ஏர் ஃப்ரை. இது ஏர் ஃப்ரை, இதுக்குள்ளே இருக்கு தெரியுதா? ஸ்மால் பண்ணுறேன் அப்போ தான். ஆ வெரி நைஸ் இல்லை? ம் பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ. ம் வெரி நைஸ். ம் வெரி நைஸ்.
கரெக்டாக perfect ஆக கரெக்டாக நான் கரெக்டாக வைக்கிறேன். அதை வச்சிருவேன்.
இந்த பேன் கேக்கில் ஊற்றுனா பேன் கேக் ரெடி. ஆ வெரி நைஸில், அற்புதமாக இருக்கு பாருங்க.
அதனால இல்லை, எனக்கு வரல.
நம்ம அப்படியே கொஞ்சம் ஆயில் போடணும். கொஞ்சம் ஆயில் போட்டுட்டோம்னா நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ஆ மெக்ரோனி ரெடி ஆனோன்னு அப்போத்தான் அது காமிக்கிறேன். ஐயோ லைவ் போட்டுக்கலாமே. அப்பத்தா லைவ் போடவா? லைவ் போட்டால் சூப்பராக இருக்கும். இருக்கா? Very nice.
ம்.
நல்லா இருக்கா? வெரி நைஸில்.
நீங்கள் அது எல்லாம் அசிங்க அசிங்கமாக இருக்கு. அப்படி.